வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணியில் நடைபெற்ற தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கம், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கம், பொன்குமார் இளைஞர் அணி ஆகியவற்றின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பஜார் வீதியில் உள்ள அனிதா திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் கே வரதன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கோபி, மாவட்ட பொருளாளர் ஜெயராமன், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் அருள், ஆரணி நகர தலைவர் முனுசாமி, சோழவரம் ஒன்றிய தலைவர் சொக்கலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் அமைப்பு சாரா தலைவர் குமரேசன், மாவட்ட துணை செயலாளர் ரமேஷ், விவசாய கட்சி செயலாளர் ரங்கநாதன், மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ் ஆகியோர் வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கட்டுமான நல வாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். இதன் பின்னர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து அனிதா திருமண மண்டபம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய அரசே மத்திய அரசே, ஆளுநர் ரவியை பதவி நீக்கம் செய், ஆளுநர் ரவியை திரும்பப் பெறு உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிகளில் மாநில இளைஞரணி தலைவர் வினோத் பொன்குமார், மாநில பொதுச் செயலாளர்கள் சுந்தர்ராஜ், ஜெகதீசன், மாநில துணைத் தலைவர்கள் மூர்த்தி, லக்ஷ்மணன், தலைமை நிலைய செயலாளர் ரஜினிராஜ், மாநில இணை பொதுச் செயலாளர்கள் புருஷோத்தமன், பத்மநாபன், அமைப்பு செயலாளர் நாகராஜ், கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பிரகாஷ், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கிளை நிர்வாகிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், ஆரணி கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் முருகன் நன்றி கூறினார்.
நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட ஆளுநரே, ஆர் என் ரவி ஆளுநரே, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். தமிழ்நாட்டு மக்களால் தண்டிக்கப்பட்ட ஆர் என் ரவி ஆளுநரே, பதவியை விட்டு ராஜினாமா செய்.